சரி, ஓகேவா? வணக்கம் Anthonyin Alapparaigal.
ம் ம்.
இந்த தங்கச்செடி வேறு அடிக்கடி வேறு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உங்கள் மீனவன்லேருந்து வீட்டுக்கு மீன் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த பக்கத்தில் கடைக்காரில் இருந்து தான். என்ன மீன் கொடுத்து விட்ருக்காங்கன்னு பார்ப்போமா? ஓகே, என்னடா ஆரம்பிட்டுக்குது டங்கடங்க மாவுளா மீனே. மீன் ஆர்டர் போட்டவங்களுக்கு தான் இன்றைக்கி அங்கே பேக்கிங் போய்கிட்டு இருக்கு. அதோட எங்கள் வீட்டுக்கு பாவம் பார்த்து ரெண்டு குழம்பு கொடுங்கன்னு கேட்டோம், கொடுத்து விட்ருக்காங்க. எப்பட்றா
என்னடா எடுக்க எடுக்க வளையுது?
அச்சய பத்திரமா ஆஞ்சு வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும்ல. யாருங்க நல்லா சூப்பராக இருக்குங்க. யாருங்க அழகான மீன் பக்கத்தில் கட்டு பாப்பா. நல்லா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. நல்லா அழகாக இருக்குது, செம்மையாக இருக்குது.
ஆர்டர் பண்ண.
ஆமாம், உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன் வேணும்னா கண்டிப்பாக கேளுங்க. நான் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் தரேன். அதுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணால் மட்டும் போதும், உங்களுக்கு வீட்டுக்கே மீன் கையிலேயே வந்துடும். வெட்டினா வெட்டி, முழுசாக வேணா முழுசாக வாங்கிக்கலாம். அந்த மாதிரி இந்த மீனை அன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா மாவுளாவும் ஊளி. இங்கே பாருங்க, ரெண்டுமே பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தானே இருக்குது. ஆனால் இது ஊளி மீன், இது மாவுளா மீன். அதுக்கப்புறம் இந்த வாலில் மஞ்சள் வந்துட்டுனா தடியன், மஞ்சள் வால் தடியன். என்ன பேனு பார்க்குறாப்புல, இந்த புள்ளிக்குள்ள இவ்வளோ அறிவா அப்படின்னு அவங்க பார்க்காங்க.
ம்.
இன்னைக்கு இந்த மீனை நம்ம என்ன பண்ண போறோம்னா குழம்பு வச்சு பொரிக்க போகிறோம். சூப்பராக இருக்கும் இது குழம்பு பண்ணா. ஆனால் நிறைய வகை மீன் நான் இங்கே வந்தால் பார்த்தேன் தெரியுமா இல்லையா? இங்கே ராமேஸ்வரத்தில் அப்பா கொண்டு வரது நகரை தான். நகரை, கனவா, நண்டு, இந்த ஊடகம், கிளைக்கான், அப்புறம் அது மட்டும் தான் தெரியும். அப்புறம் வஞ்சரம்லாம் நான் எனக்கு தெரிஞ்சு, எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் வஞ்சரம் சாப்பிட்டது இல்லையே. இங்கே தான் சாப்பிட்டேன். நான் ஒரு நெட்டடா இதை இந்த வேஸ்ட்னா மீனாயே.
சின்ன போதுங்க.
இதில் சதை நல்லா நிறைய இருக்கும், உருண்டை உருண்டையாக ஆகலாம். சூப்பராக இருக்கும்.
வார்த்தை பேசாம.
மறுவார்த்தை பேசாது. மீன் ஆஞ்சாச்சு, உப்பு போட்டு உலசி எடுத்துக்கிறோம்.
இந்த மீனை இந்த இந்த கழுவுனா கழுவணும் வைங்களேன், பிதுங்கி வந்துடும். அவ்வளோலாம் தாங்காது. ம் இன்னும் கழுவணும், இன்னும் ரெண்டு தண்ணியில் கழுவணும். குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா மீன் வந்து எடுத்துட்டேன். குழம்பு மீன் யாருமே சாப்பிட மாட்டேங்காங்க, அதனால் கொஞ்சோண்டு குழம்புக்கு எடுத்துருக்கேன். இது மிச்சம் இருக்குது. இதில் பாதி எடுத்து பொரிக்கணும், பாதி எடுத்து நைட்டு வச்சுக்கிறணும். குழம்பு வந்து கூட்ட போகிறோம். அதுக்கு வந்து தக்காளியும் பச்சைக்காவும் போட்டுக்கோங்க. இதுதான் நம்ம ஊரோட பாரம்பரிய குழம்பு கூட்டுதல் முறை. நம்ம மீனவர்கள் சைடு எல்லாருமே குழம்பு வந்து கூட்டி தான் வைப்பாங்க. சில பேர் மசாலா அரைச்சும் வைப்பாங்க. அதுக்கப்புறம் அரைச்சி தேங்காய், தேங்காயில் வந்து சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சிக்கோங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி அதையும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் புளியை ஊற வச்சுருக்கேன், புளியை கரைச்சி இது கரைச்ச புளி. புளி கரைக்கும் போது கொஞ்சோண்டு கரைச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் கரைச்சி ஊற்றிட்டு அந்த புளி கரைச்சதில் வந்து உப்பு போட்டு நல்லா பிணைஞ்சிங்கன்னா நிறைய புளி வரும். வேகமாக கரைக்கலாம் ஈஸியாக. ஓகேவா? வந்துட்டா கிளாஸையும் வாங்கிட்டு வாங்கி எப்படிரா தண்ணி குடிச்சு வந்துடுறேன். குழம்புக்கு தேவையான உப்பு, அப்படியே புளியில் கொஞ்சம் உப்பு போட்டேன்னா அதனால் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன்.
ரூம்ல லைட்டை போட்டுக்கோங்க, அப்பதான் ப- ப- பளிச்சுன்னு
நல்லா கலக்கி விட்டுட்டு தக்காளியை பிணைஞ்சு விட்டுருவோம்.
இருட்ட.
இப்போ தான் அடுத்த மகேந்திர பாகுபலின்னு கத்தணும். தக்காளி அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கான். யார் சொல்லி போட்டா?
இரு எடுத்தரேன்.
குழம்புக்கு அடுப்பு வச்சிடலாம், மூடி வச்சுக்கலாம். அடுத்து வந்து மீன் பொரிக்கிறதுக்கு மீன் விரவ போகிறோம். விரவி அப்படியே கையோடு இன்னொரு அடுப்பில் பொரிச்சிடலாம். அடுப்பில் கிடக்கு மீன் பொரிக்க போகிறோம். அதுக்கு குழம்பு மசாலா பொடியும் பொரியல் மசாலா பொடியும் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம வீட்டு பொடி போட்டுட்டு கல்லுப்பு தான் முணுக்கி வச்சுருக்கேன். தேவை போட்டுக்கலாம். போட்டு விரவிடும். ஓகேவா? எவ்வளோ மீன் வச்சாலும் பொரிச்சிடலாம். ம் ம் கரண்டியே நாலு கிலோ வெயிட் இருக்குது. ம் மீன் குழம்பு மணக்குது. சூப்பர், செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க, குழம்பு காஞ்சிருச்சு. எனக்கு இந்த மாதிரி ஆடை வந்தால் தான் குழம்பு காஞ்சிட்டுன்னு அர்த்தம். மசாலா கொஞ்சம் கலரு மேலே வரும். அதுக்கப்புறம் தாளிக்க போகிறோம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம், கடுகு.
அவங்க போயிட்டாலோ அப்படின்னு சொன்னேன்.
ம் பேக்கிங்கை முடிச்சுட்டு கருவேப்பிலை எனக்கு கவர் நிறைய இருந்து கருவேப்பிலை காணும். கருவேப்பிலை தின்னுட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
வட்டிக்கு வட்டிக்கு வாங்கிட்டு போயிருக்கா ஒரு ஆள்.
ஆ வட்டிக்கு
இல்லையா?
இல்லை, என்கிட்ட வேறு எதுவும் சொல்லலை. நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுங்க தான் சொன்னாங்க.
குழம்பு தாளிச்சாச்சு.
என்ன மட்டும் நான் தெரியல. உங்களை ஃபோன் பண்ணி வேணால் பேச சொல்லுங்கள். வேறு ஏதாவது கேட்கணும்னா நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுங்க.
ம் அப்படியே முடிய வேண்டியதான். மணக்க மணக்க குழம்பு ரெடி.
இப்ப அந்த அளவு பார்க்க முடியுமாப்பா இன்னொருத்தர?
குழம்பு வச்சு முடிச்சாச்சு, சோறாக்கியாச்சு, மீனையும் பொரிச்சாச்சு. சாப்பிட போகிறோம். தம்பி அப்படியே எடுத்து வீடியோ எடுத்து போட்டுருவாங்க. அவருக்கு தெரியாது உனக்கு. வாங்க வாங்க போதும். மறுக்கணும் நிறைய ஊற்று. நிறைய
பாய் சொல்லுமா.
மாமா டைலாக் ஆ கொதிக்குதே.
பாய் சொல்லுமா.
பரவாயில்ல, துவைச்சாலும் பரவாயில்ல, சாப்பிடலாம்.
நான் போயிட்டு வரேன்.
ஆ சார், போயிட்டு தானே சொல்லுங்கள்.
ஆ சரிங்கக்கா.
ஆ சரி.
நிறைய கேட்டேன்னு கேட்டாங்க உங்கள்கிட்ட.
என்ன சூடு.
அவங்க கருவாடு கேட்டேன்னு கேளுங்க.
அதான் மாமாக்கு.
இருங்க, நான் ஒரு நிமிஷம் கேட்குறேன்.
நிறைய பேர் குழம்பு மீன் சாப்பிட மாட்டாங்க. ஆனாலும் குழம்பு மீனே சூப்பராக இருக்கும்.
ஏ வேண்டாம், நான் கூட கடையில் வாங்கிக்கிறேன்.
வேறு லெவலு
கேட்டு கேட்டு சொல்கிறேங்க்கா.
சூப்பராக இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்குலாம் வாங்கி கொடுக்கலாம். நிறைய முள் இருக்குது, நிறைய சதை தான் இருக்கும் அதில். ம் அதனால் எனக்கு ஒரு அருமையான வேட்டை. நம்ம ஒரு மீன் பேக்கிங் பண்ணி அனுப்பிவிட்டுட்டு மொதல் சோறாக இன்றைக்கி நம்ம சாப்பிட்டுக்கிட்டோம்.
என்னது?
நல்லா சாப்பாடு. உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல மீன் வேணும்னா, நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன்கள் வாங்கணும்னா நான் நம்பர் தரேன், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கிறீங்க.
கருவாடு அவங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது. கருவாடு மச்சானுக்கு தான் ரேட்டு தெரியும், இவங்க எங்கே இருக்குன்னு தெரியும்.
உங்களுக்கு சூப்பராக வீட்டுக்கே வந்து கொடுத்துருவாங்க.
கேட்குறேன் ஒரு நிமிஷம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த மீனை பிரச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். டாட்டாப்பா.